நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு ஒரு அறிக்கையில் குறிப்பிடுறாரு, அதிக சம்பளம் வாங்கும் நீங்கள் போராடலாமா அப்படின்னு ஆசிரியர்களையும் அரசு ஊழியர்களையும் அப்போதைய முதலமைச்சர் இப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் வந்து விமர்சிச்சாரு.
இதே சதிதான் அப்பொழுதும்.
அவருக்கு வந்து அவர் சொல்லக்கூடியதெல்லாம் இப்போ வந்து திடீர்னு அவருக்கு அக்கறை வந்துச்சான்னு கேட்குறாரு.
அதுவும் அதுவும் இதே போல ஒரு சதிதான் சார், எடிட்டிங் பண்ணி போட்டது. அப்பவே நாங்கள் விளக்கம் கொடுத்துட்டோம். இன்னொரு விஷயம், நீங்க வந்து இதே குற்றச்சாட்டை சொல்லாதீங்க. உங்களுக்கும் எங்களுக்கும்
இல்லை இல்லை அதில் எடிட்டிங் இருக்கிறதுனா அப்போ அரசு ஊழியர்கள் இதை வந்து கண்டிச்சாங்க. இப்போ அதே அரசு ஊழியர்கள் தான் இப்போ சொல்கிறாங்க.
இப்போ அரசு சரி சார், நான் ஒன்று கேட்குறேன்.
ஆ
நீங்கள் நீங்கள் இப்போ அரசு யார்கிட்ட இருக்கு?
ம்
உங்ககிட்ட இருக்கு. நீங்களே தான் சொல்லியிருக்கேன், அரசு ஊழியர்கள்னால தான் நான் முதலமைச்சரான நீங்கள் தான் சொல்லியிருக்கேன்.
சரி,
ஜாக்டோ ஜியோ கூட்டத்தின் மூலமாக நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க.
ஓகே. ம்
அப்போ அவ்வளோ பட்டிருக்க பதினாறு லட்சம் பேர் சார் கிட்டத்தட்ட அவங்களுக்கு தொடர்ந்து ஓட்டு போட்டு இருக்கிறதுக்கு காரணன்றதை அவர் ஏற்றுக்கிறார், முதலமைச்சர் ஏற்றுக்கிறார்.
ம் ம் சரி சரி.
அப்படி இருக்கும்போது அதுக்கு பதில் சொல்லுங்க சார்.
ம்
ஒரு மனிதனை சக மனிதனை மதிக்கணும் சார், அதுதான் சமூக நீதி.
ம் சரி.
நீங்கள் தானே சொல்றீங்க திராவிட மாடல் சமூக நீதின்னு
நான் பத்தொன்பது ஆண்டு அதான் பத்தொம்போது ஆண்டு கால முதலமைச்சர் பொறுப்பில் என்னெல்லாம் பண்ணியிருக்கோன்னு அதை சொல்லிட்டு அது அதுக்கு முன்னாடி இருந்ததில் இப்போ என்ன செஞ்சுருக்கோன்னு ஒரு பெரிய விளக்கம் கொடுக்குறார் நிதியமைச்சருடைய அறிக்கையில் வந்து நீங்கள் கேட்டதுனால அதுக்கப்புறம் அந்த அறிக்கையும் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எதிர்க்கட்சி தலைவர் வந்து இதை பற்றி இந்த ஆட்சியில் என்ன செஞ்சீங்கிறத பெருசாக பட்டியல் இல்லைன்னொடனே அவர் ஒரு பட்டியல் கொடுக்குறாரு.
சார்.
அந்த பட்டியலில் ஏற்பு இருக்கிறதா இல்லையா அதை சொல்லுங்க நீங்கள்.
ஆதனூர் அதாவது ஒரு விஷயம், நாங்க கொண்டு வந்த திட்டங்கள் அத்திக்கடவு அவிநாசி ஒரு அற்புதமான திட்டம்.
ம் இல்லை இல்லை நீங்கள் இப்போ அரசு ஊழியர்கள் சொல்லிட்டு இருந்தீங்களா, அதை பேசிடுவோம், அதுக்கப்புறம் அத்திக்கடவும் போயிடுவோம்.
அறு இல்ல சார், நீங்க பிரதான வாக்குறுதி அதை தானே சார், அவங்க அதை தானே நம்பி வந்தோன்றாங்க.
இல்லை, நீங்கள் பிரதானமாக இப்போ எதிர்க்கட்சி தலைவருடைய அறிக்கையோ உங்களுடைய பேச்சிலையோ அரசு ஊழியர்கள் பற்றிய கவலை அதிகமாக இருந்துச்சு இல்லையா, அதுதான் நான் சொல்கிறேன்.
இப்ப டிமாண்ட் யார் சார் வைக்கிறாங்க? இப்ப பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரமாக்குறேன் நீங்க.
ஆமாம், ஓகே.
செவிலியர்கள் கொரோனா காலத்துல வேலை செஞ்ச செவிலியர்களை நீ நீக்கினது தான்.
ம்
முப்பத்த முப்பத்தோராயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது வேகன்சி இருக்கு சார், அது ஃபில் பண்ணுங்க.
ம்
நாங்க முப்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு பண்ணோம்.
ஓகே.
பிரைமரி ஹெல்த் சென்டர் ஆயிரத்தி எட்நூறு கிட்டத்தட்ட எங்க ஆட்சி முடியும் போது இருந்துச்சு.
ம் ம் ஓகே.
எத்தனை ஆரம்ப சுகாதார நிலையம் கொண்டு வந்தீங்க? அடுத்து பட்ஜெட் கொண்டு வந்தீங்க விவசாயத்துக்கு.
ம் ம்
எத்தனை நெல் கொள்முதல் நிலையங்களை கொண்டு வந்தீங்க?
ஓகே.
தார்பாய்க்கு நாற்பது லட்சம் ஒதுக்குனீங்க விவசாயிகளுக்கு. எத்தனை தார்பாயை கொடுத்தீங்க?
சரி, அது அது அடுத்து வந்துடும். இப்போ நம்ம அரசு ஊழியர் விஷயத்தில் வந்துருவோன்ற இல்லை, நீங்கள் ஒவ்வொரு சப்ஜெக்டாக பேசுகிறீங்க, நிறைய பேசலாம், அதுதான் நான் சொல்கிறேன்.
இல்ல சார், இல்ல சார், நான் பேசுறதுக்கு இல்லை சார், நான் சொல்றது குற்றச்ச
அதில் ஓகே, இல்லை அது அதில் மாற்று கருத்து சொல்கிறார் அவர், அது என்னென்னு கேட்டுருவோம்.
இல்ல, நான் முடிச்சிடறேன் சார்.
ஓகே
அதாவது ஒரு மனிதனை சக மனிதனை மதிக்கணும். ஆனா உங்களுக்கும் எங்களுக்கும் மூணு பர்சன்ட் தான் வித்தியாசம்.
ஓகே,
உங்களுக்கு சமமான இடத்தை எங்க சட்டமன்றத்தில் சட்டமன்ற மாண்பையும் அவர் காப்பாற்றணும், ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும், மனித உணர்வுகளோட.
சரி,
இப்ப என்ன சார், இப்ப இப்ப நான் ஒண்ணு கேட்கறேன், அவர் வீட்லயே ஒரு பெரியவங்க இருப்பாங்க, பெண்கள், இவங்க கட்சியை சார்ந்த எம்எல்ஏ எம்பியோ ஒரு ஆசீர்வாதம் வாங்கணும் போவாங்களா போக மாட்டாங்களா?
ஓகே.
அப்ப இந்த ஆராய்ச்சியை நம்ம பண்ணினே இருந்தோம்னா ஜல்லடை போட்டு ஜல்சா ஒண்ணு கூட தேராது சார்.
இந்த ஆராய்ச்சியை உங்களோட இருக்கவங்க தான் நிறைய பண்ணிக்கிட்டே இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும், அதை விடுங்க.
குற்றச்சாட்டு வந்து நாங்க பண்றது இல்ல சார். சார் சார் நான் சொல்லணும் சார், இது சொல்லியிருக்காருல முதலமைச்சர் சொல்லியிருக்காருல, குற்றச்சாட்டு வைக்கும் போது அதுக்கு நான் பதிலடி கொடுக்கணும்ல.
இல்லை உங்களோட இருந்தவங்கன்னு சொல்கிறேன். சரி சரி, ஓகே, சரி
நான் என்ன சொல்றேன், அவர் வைத்தது எல்லாம் மக்களுக்கான விஷயங்கள்.
சரி, ஓகே
தனிப்பட்ட முறையில வச்சார் அவரு. தனிப்பட்ட முறையில நீங்க பேசுற மாதிரி ஒவ்வொரு தடவையும் நீங்க பேசுறாரு முதலமைச்சர்.
ஓகே ஓகே.
ஒவ்வொரு தடவையும் பூச்சின்றது, அப்புறம் கம்பளி பூச்சின்றது, இதை வந்து ஒரு முதலமைச்சர் அவர் மாண்புக்கு இது அழகா? நீங்க நாங்க கேட்ட இந்த திட்டங்கள்லாம் நிறுத்தப்பட்டதா இல்லையா?
ஹாசிபுல்லா. ஓகே, ரைட், எஸ்.
அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
என் திட்டங்களை வந்து இப்போ குறிப்பாக அவங்க வந்து இப்போ
அந்த அந்த
தலைவாசல் பூங்கா.
நர்சிங்கில் வந்து அப்பாயின்மெண்ட் வரைக்கும் சொல்கிறாங்க.
இல்லை, நான் நர்சிங் நர்சிங் அதை தான் சொல்கிறேன்.
எஸ். ம்.
அதில் வந்து முதல்ல கான்ட்ராக்ட் பேசிஸில் ஆயிரம் செவிலியர்களுக்கு அந்த கொரோனா காலத்தில் வந்தவங்களுக்கு வேலை கொடுத்தாச்சு.
ஓகே
அடுத்தடுத்து ஃபேஸ் வைஸில் அந்த கவுன்சிலிங்கை நடத்தி அவர்களுக்கு வேலை நிரப்புறேன் அப்படின்னு இன்னைக்கு நேற்று எங்களுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அதற்கான விளக்கத்தை கொடுத்துருக்காரு.
ஓகே. ம் ம் ம்
இன்னைக்கு எல்லாம் செய்தித்தாள்கள்லையும் அது வந்திருக்குது.
ம் ம்
அது வந்து முறையாக தான் டிபிஹெச்ல எவ்வளோ வேகன்சி இருக்குது, டிஎம்எஸ்ல எவ்வளோ வேகன்சி இருக்குது, டிஎம்இல எவ்வளோ வேகன்சி இருக்குது, அதை ஜனவரிக்குள்ளே எப்படி நிரப்ப போகிறோம் அப்படின்றத மிக தெளிவாக விளக்கியிருக்காரு.
ம் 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 ம்
இதையும் சேர்த்து இங்கே நீங்கள் பேசணும். இதனால தான் இந்த அரசுடைய கருத்தை கேட்கவே மாட்டேன், நாங்கள் தொடர்ந்து விமர்சனம் வச்சுக்கிட்டு இருப்பேன்றதுனால தான் இந்த பிரச்சனையை சொல்கிறோம்.
ஓகே ஓகே. ம் ம் ஓகே. ரைட்.
பட்டாசு இருங்க இருங்க அபிஸ், நான் குறுக்க வரல அபிஸ், என்ன பேச விட அபிஸ்.
ஏன் இல்லை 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 இவர் சொன்னாங்க மா
நான் அது அடுத்த ரவுண்ட்ல நீங்க பதில் சொல்லுங்க. அடுத்து பட்டாசு தொழிற்சா தொழிலாளர்களுக்காக அஞ்சு கோடி ஒதுக்கணும்டா. பட்டாசு தொழிலாளருக்காக நலவாரி அமைச்சவர் எடப்பாடியார். அப்படி நீங்க கூட்டு குடிநீர் திட்டங்களை நாங்க என்ன சொல்றோம், வளர்ச்சி திட்டங்கள் நாங்க கொண்டு வந்த மாதிரி தொலைநோக்கு திட்டங்கள், அத்திக்கடவு அவிநாசி திட்டமோ, தலைவாசல் பூங்காவோ, ஆதனூர் குமாரமங்கலம் எத்தனை தடுப்பணையை கொண்டு வந்தீங்க,
சரி. ம் ஓகே.
இல்லை
எத்தனை ஏரிகளை தூர்வானீங்க, அதை தான் நாங்க கேட்டுட்டு இருக்கோம். அந்த பட்டியலை
சரி, பேசு.
இல்லை இல்லை
கொடுங்க, அந்த பட்டியல் வேணும் சார்.
ரைட் ரைட். இவர் இன்னொரு
சமூக நல திட்டங்களை
இல்லை இல்லை
ஓகே ஓகே.
பத்தி சார் நான் அவர் சொன்னதுக்கெல்லாம் விளக்க சொல்றேன்.
ம் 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 சரி.
சமூக நல திட்டங்களை பத்தி அவர் சொல்றாரு. அந்த திட்டங்களை எப்படி கொண்டு வரீங்க? பத்து திட்டத்தை நிறுத்திட்டீங்க, ரெண்டு திட்டத்தை கொண்டு வர்றீங்க.
ம் ம் இல்லை, அவர் இன்னும் விளக்கம் கொடுக்க வந்தார், அதை நிறுத்திட்டீங்க.
பத்து திட்டத்தை நிறுத்திட்டு
இப்போ முதலமைச்சர் அறிக்கையில் ஒரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுல தந்தை பெரியார் பிறந்தநாளை சமூக நீதி நாள் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறோம், அரசியல் சட்டம் வகுத்த அம்பேத்கர் பிறந்தநாளை சமத்துவ நாள், என்னென்னலாம் நாள் அப்படிங்கிற விஷயம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா திட்டத்தில் வள்ளலார் பிறந்தநாள் இதெல்லாம் சொல்கிறாரு. அயோத்திதாசர் பண்டிதர் பெயரில் மேம்பாட்டு திட்டம், அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம், அதுக்கு பிறகு இப்படி ஒரு ஒரு பெரிய பட்டியல் போடுறார். இதெல்லாம் வந்து எதிர்க்கட்சி தலைவர் கவனிக்கலையா அப்படின்னு கேட்டுட்டு இன்னொரு விமர்சனம், அவங்க விமர்சனத்துக்கு அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, வரேன் உங்கள்கிட்ட தான் வரேன்.
இது மாதிரி பெரிய
அவர் என்ன சொல்றாருன்னா, விருதுநகரில் அவர் போய் பார்த்த அரசு காப்பகத்தினுடைய பெயரு அன்னை சத்யா காப்பகம் தான். இது எம்ஜிஆர் அவர்களுடைய, அதாவது கலைஞரின் நாற்பது ஆண்டு காலம் அப்படின்னு அவர் முதலமைச்சர் குறிப்பிடுற எம்ஜிஆர் அவர்களுடைய தாயார் தான் அன்னை சத்யா. அவர் பெயரில் அரசு காப்பகம் இன்னும் இயங்கி கொண்டிருக்கிறது. இது தெரியாமலே நீங்கள் வந்து எல்லாமே கலைஞர்னு சொல்றீங்களா பேர் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வைக்கிறார்.
அந்த அந்த காப்பகத்தை பத்தி குற்றச்சாட்டு இல்லை சார். அவர் கொண்டு வந்த கலைஞர் சார், கலைஞர் அவர்கள் பேரால் தொடங்கப்பட்ட சார் பேனாவோ சரி, அந்த நூலகம் சரி, இந்த விஷயங்களை சொல்றோம்.
இல்லை, பேர் வச்சிருக்கிறதுல சொல்ற அவரே நீங்க கலைஞர் பெயரால் அப்படின்னு கொண்டு வர்றதை விமர்சிக்கிறதுனால அவர் சொல்றாரு அதை. ம்
பன்னாட்டு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டி அவர் என்ன ஒரே ஒரு விஷயம் ஆக்கப்பூர்வமா சொன்ன விஷயம்னா, தென்பண்ணை பாலாரோடு இணைக்கணும் செய்யாறு வழியா, அதுக்கு முன்னூத்தி இருபத்தஞ்சு கோடி தேவைப்படுது.
சரி. ம் சரி. ஓகே ஓகே.
வட மாவட்டங்கள் வறட்சியால பாதிக்கும், இதுக்கு பணம் முன்னூத்தி இருபத்தஞ்சு கோடி இல்லைன்றீங்க.
ம் ம் ஓகே.
ஆனா அங்க நமக்கு தேவையா முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டி பன்னாட்டு கலையரங்கம் வந்து நமக்கு முட்டுக்காட்டுல தேவையான்னு கேட்டதுல இதுல என்ன சார் தப்பு இருக்கு?
ம் சரி சரி. ரைட், வேற.
இதுக்கு எதுக்கு தனி மனித தாக்குதல்?
எஸ், ஓகே ஓகே.
அவர் சொல்றார் தன்னிலை மறந்து, முதலமைச்சர் தான் தன்னிலை
இல்லை இல்லை
சரி,
மறக்கிறார் சார்.
இல்லை இல்லை அதில் ஒன்றே ஒன்று சொல்கிறோம்.
வர ஹாசிஃப்ல. ம்
எங்களுக்கு தெரியும் நீங்கள் கலைஞருடைய மகன்தான் அப்படின்னு எந்த அளவுக்கு நக்கலாக பேசின அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அப்படின்றதையும் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்
நாங்கள் இல்லை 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 அதை அதை விட இல்லை இந்த குற்றம் எது எது
நக்கலாலாம் அவர் பேசலைங்க. அவர் வச்ச குற்றச்சாட்டுக்கு நாகரிகமா பதில் சொன்னாரு?
இல்லை
எப்ப சொன்னாரு?
இல்ல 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 எப்ப சொன்ன?
அவர் என்ன வார்த்தையை பயன்படுத்த நான் இங்க பொது வெளியில பயன்படுத்த
இல்ல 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 இருங்க
இல்லை,
விரும்பல சார்.
இருங்க இல்ல
அந்த வார்த்தை இங்கே பயன்படுத்த முடியாது.
இல்ல நான் பயன்படுத்தல,
அதுதான்
இல்லை நான் ரெண்டு இல்லை நீங்கள்
நான் இல்ல நான் பயன்படுத்தல
இல்ல
சொன்னப்போ இல்லை
சார்.
அதனாலதான் நான் அமைதியா நான்
சிவசங்கரி, நீங்கள்
நான் ஒரு வார்த்தை கூட
இல்ல இங்க பாருங்க,
சிவசங்கரி இல்லை
தப்பா பேசல சார்,
ஒரு வார்த்தை கூட நான் பேசுறப்போ
சிவ நான் ஒரே நிமிஷம். இல்லை நீங்கள் சொன்னதை நீங்கள் எப்படி இல்லை இல்லை நீங்கள் எப்படி வந்து இது முறையான கேள்வி எழுப்புனீங்களோ அந்த கேள்வி அதை விட கூடுதலாக இங்கேயும் பொருந்ததான் செய்யுது.
நான் பயன்படுத்தல.
அவர் ஒரு சிங்குலரில் ஒரு வார்த்தை சொல்கிறார், அது ப்ரெஸ் மீட்டில் வந்தது தான், அதை நம்ம இங்கே திரும்ப சொல்ல முடியாது. அதுதான் ஒரு கேள்வி எழுப்புறார். அப்படி சொல்ல சொல்லலாமான்ற ஒரு கேள்வி வருது இல்லையா?
அப்ப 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 அதெல்லாம் அக்கா அக்கா இருங்க, இவ்வளவு நேரம் பேசுங்க அக்கா.
ஒரு நியாயமா ஒரு அளவுகோல் இருக்கணும்ல சார்.
சரி,
இல்ல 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 அக்கா, நீங்க அக்கா இல்லக்கா ஏன் நேரம்க்கா, அக்கா ஏன் நேரம்க்கா, இல்லக்கா இல்லக்கா இவ்வளவு நேரம் நீங்க ஏன் நேரத்துல பேசுனீங்க, கொஞ்சம் அமைதி.
அளவுகோல்ன்றது ஒண்ணு இருக்குல்ல. குற்றச்சாட்டுலயோ அக்கா இரு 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 அபிசு விமர்சனத்துல ஐயோ அவர் நேரத்திலேயே சார் நான் பேசினேன்.
ஆமா ஆமா அவரு
அவர் பேசும்போது ஒரு சின்ன குறுக்கீடு கூட பண்ணல.
இல்லை ஒவ்வொருத்தராக பேசுங்க.
இல்ல நான் என் நேரத்துல பேசும்போது நீ குறுக்கிட்டு இருக்க
இல்லை அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டு வந்துடுறேன். இல்லை நீங்கள்
இல்ல
அபிசு, நீ நிகழ்ச்சியை
விமர்சனம் வச்சீங்க, ஓகே
உங்களுடைய நேரத்தை முடிச்சிட்டு அவர் எனக்கு நேரத்தை
பாட்டு பாரு சார்.
சரி
கொடுத்தாருக்கா.
நீங்க அவருக்கா நேரம் கொடுத்தீங்க சார்?
சரி சொல்லு. இல்லை அடுத்து மற்றவங்களுடைய
குறுக்கீடுக்கு தானே சார்
இல்ல
கேள்வியும் எழுப்பணும், நான் வேட் வந்துடுறேன்.
பதில் சொல்ல வந்தீங்க.
குறுக்கீடுலாம் இல்லக்கா,
என்ன இது இது
இல்லை சரி
உங்களுடைய நேரத்தை முடிச்சிட்டு
இத்தனை பேர் பாக்குற இடத்துல இப்படி சொல்லிட்டு நான் ஆரம்பிக்கும் போதே குறுக்கீடு பண்ற அபிசு சார்.
சரி வர. இல்லை நீங்களும் உங்களுக்கான நேரமும் கொடுக்கப்பட்டிருக்கு, நீங்களும்
அதாவது
சார் நீ
நிறைய பட்டியல் சொன்னீங்க.
விமர்சனங்கள்ல ஒரு அளவுகோல் இருக்கு, அளவீடு இருக்கு.
ஆ ஆமாம், எஸ், ஆமாம்,
அது எல்லை மீறக்கூடாது இல்ல. எல்லை மீறிய பயங்கரவாதம் மாதிரி இருந்தா எப்படி சார் அது?
ஆ
இல்ல நான்
அது ஏத்துக்கிறீங்களா
ரைட், சரி
சார் சார் இல்ல இதை நான்
எல்லாரும்?
நான் வரேன், இப்போ அவர்
இதை நான் முடிச்சிடறேன்.
அது ஏத்துக்கணுமா?
கேட்டு வந்துடுவோம்.
பாக்குற மக்கள் முடிவு பண்ணட்டும் சார்.
எஸ், வர வர நான் ஓகே சொல்லுங்கள்.
இது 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 என்னோட நேரம், இடைமறிக்க கூடாது. அப்ப நாங்க வந்து ரொம்ப நாகரிகமாக நடந்த விஷயங்களை குறிப்பிட்டு அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றோம்.
சரி
ஆனா நீங்க பேசுன மாதிரி தரம் தாழ்ந்து எந்த எதிர்கட்சி தலைவரையோ முதல்வரையோ நாங்க பேசுனது
சரி, நான் மற்றவங்களை கருத்து கேட்டு வந்துடுறேன்.
தரமா
கிடையாது.
நான் மற்றவங்களோட கருத்து கேட்டு வரேன்.
தரம் இல்லையான்றது பாக்குற மக்கள், கேட்ட
வ சரி ரைட்,
பாக்குறாங்கக்கா,
மக்கள் முடிவு பண்ணட்டும்.
சரி
பாக்குறாங்க பாக்குறாங்க
இதை கேட்டாங்கப்பா ரெண்டு நாள் அந்த மக்கள் முடிவு பண்ணிட்டோம்.
சரி ரைட்,
பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க, பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க.
ஒரு பிரதான எதிர்கட்சி தலைவரை எந்த அளவுக்கு மோசமா கொச்சையா உங்க முதலமைச்சர் பேசினாருன்றது மக்கள்
சரி
இதெல்லாம் இதெல்லாம் கொச்சையே கிடையாதுக்கா.
முடிவு பண்ணிட்டோம். எது எது
நம்ம பேசலாம்.
நாகரீகமா
கொச்சையா இல்லை? அவர்
நான் ராம்
நடந்துக்கக்கூடிய
அது அவர்
ராம் கிட்ட கேட்போம்.
தலைவர்கள்.
சொன்னது கொச்சையான வார்த்தை தானே.
சரி, நம்ம ராம் கிட்ட கேட்கலாம்.
இன்னும் பார்க்கல போல இருக்குது. அதை கோயம்புத்தூர்ல பேசுனதை இன்னும் பார்க்கல அபிஸ்
ராம் ராம் கிட்ட கேட்கலாம். வர வர இல்லை இல்லை நீங்கள் ராம் கிட்ட கேட்கலாம். நான் ரெண்டையுமே இங்கே திருப்பி மேற்கோள் காட்ட முடியாது. நீங்கள் வந்து ரைட், நான் வர வர இல்லை அதை சொல்ல முடியாதுன்னு தான் சொல்கிறேன்.
சார். நான் சொல்லலை சார் அந்த வார்த்தையை,
அதுதான் சிக்கல். அப்படியான வார்த்தையாக இருக்கும்போது எப்படி பேச முடியும்?
நான் சொல்லவே இல்லை சார் அதை.
ரைட், நீங்கள் சொல்கிறது இல்லைங்க, சொல்லப்பட்ட வார்த்தை தானே. அப்போ அதுக்கான எதிர்வினை அவங்க சொல்கிறாங்க. ரைட், நான் வரேன். அது எப்படி நீங்கள் ஒரு முதலமைச்சர் அப்படி அப்படி சொல்ல முடியுமான்னு ஒரு கேள்வி வருமா வராதா?